மா மனிதரை போற்றுகிற விழா இது இதில் நாங்கள் இப்பொழுது நான்கு பேர் வந்து அவர்களை பாராட்டுவதற்காக நாலு பேரும் கட்சிக்காரர்கள் இல்லை நாங்கள் கட்சிக்காரர்கள் இல்லை ஆனால் எந்த ஒரு நல்ல மா மனிதரையும் பாராட்டக்கூடிய மனம் படைத்தவர்கள் நாங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்த தமிழ் இனத்தை காக்கக்கூடிய ஒருவர் இருக்கிறார் என்றால் அது நம்முடைய தளபதி அவர்கள்தான் அவர்கள் எந்த அளவிற்கு அருமையாக இந்த இயக்கத்தை மட்டுமல்ல இந்த நாட்டையே வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த உலகமே பார்த்து வியந்து கொண்டிருக்கிறது இந்திய திருநாடே அவர்களுடைய ஆற்றலை கண்டு வியந்து போற்றுகிறது அதிலே நாங்கள் நாலு பேர் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறது அரசியல் மிக தெரிந்தவர்கள் நீங்கள் அரசியல் மிக தெரிந்தவர்கள் நீங்கள் இந்த நேரத்தில் மும்மொழி கொள்கையா இருமொழி கொள்கையா என்ற விவாதம் நடந்து கொண்டிருக்கிற போது நம்முடைய ஐயா தளபதி அவர்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அண்ணா அவர்களிடல கருத்திருமன் சொன்னார் நான் அடிவெடுத்து வைக்கிறேன் என்று அவர் சொன்னார் அது மாதிரி அளந்து அடியெடுத்து வைக்கக்கூடிய நம்முடைய தளபதி அவர்கள் மிக சிறப்பாக அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு இந்தியா முழுவதும் அவர்களை வியந்து பார்க்கிற அளவிற்கு அவர்களுடைய செயல்பாடுகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம் ஒரு காழ்ப்பு உணர்ச்சியிலே இவ்வளவு பெரிய எதிர்ப்பு கிடையிலான அதற்கு காரணம் நான் ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்றேன் எனக்கு ஒரு நண்பன் இருந்தான் நல்ல பெயர் நம்ம வீட்டுக்கு வந்து எதையாவது நல்லா இருக்குன்னு சொன்னோன்னா அடுத்த நாளிது வீணாக போயிடும் அப்படி ஒரு உயர்ந்த குணம் உள்ளவா எங்கள் வீட்டில் நார்த்த மரம் இருந்துச்சு நிறைய நார்த்தங்காய் காய்க்கும் நாங்கள் பரிச்சை எல்லாருக்கும் கொடுப்போம் நார்த்தங்காய் நிறைய பழுத்து தொங்குது அப்படியே நிறைய இவன் வந்தவனே நான் கொல்ல பக்கம் அழைச்சிட்டு போயிட்டேன் தெரியாதுன்னுமா அதை பார்த்தான் சார் அதை பார்த்தான் அவ்வளவுதான் நல்லா காய்க்கும் போல இருக்கேன்னா நல்லா காய்க்கும் போல இருக்கேன் அவ்வளோதாங்க ஒரு வாரத்தில் மரமே பட்டு போச்சு எல்லாமே வீணா போச்சு என் பேரன் குடு ஒடியா தான் பார்த்தான் உன் பேரன் ஆமா என்ன துடி தானே அப்படின்னா சாயந்தரமே காலை உடஞ்சிட்டு வந்துட்டான் பயனுடைய மனசு அப்படி நான் என்ன பண்ணேன் இவனை நல்ல விதமாக எதுக்காவது பயன்படுத்தணும் ஏன்னா இவன் சொன்னால் நடக்குது பார்த்துட்டு உன் வாயால் ஏதாவது ஐயா அப்படின்னு என்னான்னா கலை ரொம்ப மண்டி இருக்கு அதை பற்றி எதாவது சொன்னேன் என்ன அதை பார்த்துட்டு அவன் சொன்னான் சார் இவ்வளவு கலைக்கு இடையில பயிர் ரெண்டு ஒன்று இருக்கேன்னா அது போயிட்டு சார் இருந்த பயிரும் போச்சு இப்போ அவனுக்கு என்னன்னு கேட்குறீங்க மனசு அப்படி இல்லை அந்த மனசு தெ தப்பான மனசு இருக்கிறதுனால கெட்ட மனசு இருக்கிறதுனால அவன் சொல்ற வார்த்தை அப்படியே பழிக்குது ரெண்டு ஒரு பயிர் இருக்கேன்னா அது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான் அவன் அந்த மாதிரி எண்ணம் கொண்டவர்கள் ரொம்ப பேர் இருக்கிறார்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் எதை சொன்னாலும் குறை சொல்லுகிறார்கள் ஆனால் என்ன தெரியுமா தமிழ்நாட்டில் அவர்கள் குறை சொல்ல சொல்ல எல்லாமே நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது எல்லாமே நல்லா நடக்குது பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள் ஒரு முறை திருப்பரங்குன்றம் மாநாட்டில் அவர்கள் பேசிய பேச்சு அருமையான பேச்சு அப்ப அவர் சொன்னார் நம்முடைய இயக்கம் என்பது ஏழை எளிய மக்களுடைய இயக்கம் ராசுகள் பெரிய பெரிய பண முதலைகளுக்கான இயக்கம் அல்ல இது ஏழை எளிய மக்கள் அன்றாடம் காட்சிகளுடைய இயக்கம் தான் இது என்பதை சொல்லுவதற்காக சொன்னார் கட்சியில் இருந்தோம் அந்த பெரிய பெரிய இருந்தாங்க ராஜா சார் முத்தையா செட்டியார் இருந்தார் அது மாதிரி இருக்கக்கூடிய பெரிய பெரியவர்கள் இருந்தார்கள் எல்லாம் வச்சவங்க அவங்க திவான் பகதூர் ராவ் பகதூர் அது மாதிரி உள்ளவங்களாம் இருந்தாங்க அப்போ காரைக்குடியில் ராஜா சார் முத்தையா செட்டியார் வீட்டில் ஒரு விருந்து கொடுக்குறாரு எல்லாருக்கும் பனகல் ராஜாவில இருந்து அத்தனை பேரும் அங்க வந்திருக்காங்க அண்ணாவும் அதில் இருக்கிறார் மறுநாள் அண்ணா சென்னைக்கு வரணும் ரயிலுக்கு டிக்கெட் வாங்கி வச்சிருக்கிறார் மணி ஆகுது விருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இல்லை எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க அண்ணா ராஜா சார்கிட்ட போய் சொன்னார் ஐயா நான் நாளைக்கு சென்னையில் கூட்டம் எனக்கு போகணும் இந்த பார்ட்டி முடிஞ்சு போகிறதுன்னா எனக்கு நேரமாகும் போல இருக்கு நான் முந்தி புறப்படுறேன் இருங்க நான் உங்களுக்கு தனியாக செய்ய சொல்கிறேன்னு சொல்லி அவர் சாப்பிட சொல்லி அவருடைய காரை கொடுத்து அனுப்புகிறார் ஏன் காரில் போங்க அப்படின்னு அது அற்புதமான கார் புதுசாக வாங்கின கார் கப்பல் மாதிரி இருக்குது போய்கிட்டே இருக்கு காரைக்குடிங்களை பார்த்தவங்களுக்கு தெரியும் கொஞ்ச நேரம் காடு மாதிரி இருக்கும் அதில் போகணும் போகிற போது இடையில் நின்று போகுது காரு புத்தம் புது கார் நின்று போகுது அண்ணா இறங்கி நின்று என்ன ஏன்னார் அவர் அந்த பேனட்டை திறந்துக்கிட்டு அந்த டிரைவர் பார்க்கிறார் என்னமோ அப்படி இருக்கிறார் அப்படிங்கிறார் அவர்கிட்ட ஒன்றும் ஒரு பரபரப்பு இல்லை அண்ணா சொன்னார் அறியா நான் சீக்கிரமா ஸ்டேஷனுக்கு போகணும் இது என்ன இது நல்ல புது வண்டியா இருக்கு இதில் என்ன இப்போ அண்ணா பரபரக்கிறார் அந்த டிரைவர்கிட்ட பரபரப்பு இல்லை இப்போ இது வேலை ஆகுமா ஆகாதான்னு கேட்குறார் அதுக்கு அந்த டிரைவர் சொன்னாராம் அண்ணா சொல்கிறார் இப்போ அவசரம் அவசரமாக மெட்ராஸுக்கு போய் என்ன பண்ணி கிளிக்க போறீங்க இன்னும் நாலு பணக்காரனை வாழ வைக்க போறீங்களான்னு கேட்டார் யார் கேட்குறா டிரைவர் கேட்குறார் அண்ணாவே அண்ணா அப்போ நினைச்சேன்னு சொல்றார் நான் நினைக்கிறேன் ராஜா நம்மக்கிட்ட தான் இருக்கிறார் ஆனால் டிரைவர் நம்மகிட்ட இல்லை டிரைவர் நமக்கு எதிராக இருக்கிறான் அப்படின்னு விட்டு வந்துட்டார் அதுக்கு பிறகு திமுக ஆரம்பித்து அவரு அங்கே கூட்டங்களுக்கு போயிட்டு அதே காரைக்குடிக்கு வர்ற வரும்போது நம்ம மாவட்ட செயலாளருடைய ஜீப்பு அதில் அண்ணா வர்றார் அது அங்கே பழுது நிஜமாகவே பழுதா போய் நின்றுடுது அவர் திறந்து பார்த்து பதற பதிரை என்னமோ செஞ்சிட்டு இருக்கிறார் ஒன்றும் நடக்கலை அண்ணா போய் என்ன ஆச்சு என்ன நடக்குமான்னார் அண்ணா என்னென்னமோ பார்க்குறேன் ஏன் நினைச்சின்னு தெரியல என்னன்னு தெரியல அப்படின்னு பார்க்கப்படுது அந்த நேரத்தில் கப்பல் மாதிரி ஒரு கார் வந்து பக்கத்தில் நிற்கிது ஏன் நான் இங்கே நிற்கிறீங்கன்னு ஒருத்தர் கேட்குறார் நீங்கள் யாருன்னார் நான் ராஜா சார் முத்துயா செட்டியாருடைய டிரைவர் அவரை அழைக்கிறதுக்காக நான் ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கேன் நீங்கள் வாங்கண்ணா நான் உங்களை ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போகிறேன்னார் அண்ணா சொன்னாராம் ஐயா ராஜா சரெல்லாம் இப்போ எங்ககிட்ட இல்லை நீ அழைச்சிட்டு போனேன்னு தெரிஞ்சா அவர் உன்னை கோச்சுக்குவார் ஏன்னு ஆன்னு சொன்னாரான் அதுக்கு அந்த டிரைவர் சொன்னாராம் அவர் கிடக்கிறார் நீங்கள் நான் அண்ணா சொல்றார் இப்ப ராஜா நம்மகிட்ட இல்லை ஆனா டிரைவர் நம்மகிட்ட இருக்கிறான் எப்போ அந்த டிரைவர் நம்மகிட்ட இருக்கிறாரோ அதுதான் வளர்ச்சின்னு சொன்னேன் ஏழை எளிய மக்கள் நம்மோடு எப்போது இருக்கிறார்களோ அது வளர்ச்சி இப்ப நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றிக் கொண்டிருப்பவர்கள் ஏழை எளிய தாய்மார்கள் அவர்கள் எல்லாரும் பக்கம் போது பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து ஒன்றுமே செய்துவிட முடியாது இதை நாம நன்றாக உணர்ந்து வைத்துக் கொள்ளலாம் அவர்கள் கேட்கிற கேள்வி எல்லாம் என்னமா மாதிரி கேட்கலாம் தென்னாலி ராம கிட்ட கிருஷ்ண தேவராயர் கேக்குறார் ஒரு நாள் தெனால் என்ன ராஜா நம்ம ஊர்ல எத்தனை காக்கா இருக்குன்னு கேட்டார் இது யாருக்காவது தெரியுமா எத்தனி காக்கா இருக்கு அப்படின்னு இப்ப தெனால் ராமன் பதில் சொல்லணும் ராஜா கேக்குறாரு என்ன என்ன ராஜா கேட்டீங்கன்னா எத்தனி காக்காப்பா நம்ம ஊர்ல இருக்குது அப்படின்னு கேட்டார் எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு காக்கா இருக்குன்னு நீ பாட்டுக்கு சொல்ற டபார்னு எண்ணி பார்ப்போம் கூட இருந்தா என்ன பண்றதுன்னா கூட இருந்தா வெளியூர் காக்கா வந்திருக்கும் குறைச்சலா இருந்தா இந்த ஊர் காக்கா வெளியூருக்கு போயிருக்கோம் அவ்வளவுதான் அதாவது முட்டாள்தனமா ஒரு கேள்வியை கேட்கிற காக்காவை எண்ணிக்கா உட்கார்ந்து என் மக்கள் தொகை என்னன்னு கேட்டால் சொல்லலாம் இவ கேட்கிற கேள்வி என்னன்னா காக்கா தினி இருக்கு அப்படின்னு கேட்கிறான் அவ ஒரு தோராயமா சும்மா சொல்ல வேண்டியது இப்போ என்ன நடக்குது நாட்டுல அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்கேயோ இருக்கிற அந்த அமைச்சர்கள் டெல்லியில இருக்கிற அந்த அமைச்சர்கள் அவர்கள் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு எதையோ சொல்லிட்டு ஏண்டா சொன்னோன்னு இப்போ கிடந்து தவிச்சிட்டு இருக்காங்க அவர்கள் சொன்ன சொற்கள் எல்லாம் அப்படி இருக்கு ஏன்னு கேட்டா இந்த நாடு எப்படி இந்த தமிழ்நாடு மட்டும் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவிலேயே ஒரு தனித்தன்மை உடைய நாடாக விளங்குகிறது இந்தியாவிலேயே தனித்தன்மை உடையதாக இருக்கிறது இதனுடைய முதலமைச்சர் சுயமரியாதை உள்ளவராக இருக்கிறார் தன்மானம் உள்ளவராக தமிழை தன் தாய்மொழியை காக்கக்கூடிய வல்லமை உடையவராக எல்லா மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடியவராக நமக்கு அற்புதமாக வந்து வாய்த்திருக்கிறார் நம்முடைய தளபதி அவர்கள் அவர்கள் செய்கிற அந்த வேலைகள் எல்லாமே மற்றவர்கள் பார்த்து வியக்கும்படியான வேலையாக இருக்கிறது ஏதேதோ பொய்யெல்லாம் சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் அவ்வாறு அவர்கள் சொல்லுவதை ஒரு காலத்திலும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது ஒரு சின்ன ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்லுவார் அதை நான் சொல்லி என்னுடைய பேச்சை நிறைவு செய்வேன் ஒரு சாமியார் இருக்கார் இந்த சாமியார் என்ன பண்ணுறாரு அது காலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திட்டார் எழுந்திருச்சு அப்பா நான் போய் காலை கடன்லாம் முடிச்சுட்டு வர்றேன் வந்த உன்னைக்கு எனக்கு ஒரு மூணு குழி வெட்டி வையி ஒவ்வொரு குழியிலையும் பத்து பத்து குடம் தண்ணி ஊற்றி வையினார் மூணு குழி வெட்டி வையி ஒவ்வொரு குழியிலையும் பத்து பத்து குடம் தண்ணி ஊத்தி வை சரி சரி போங்கன்னா தூங்கிட்டான் அவனுக்கு அசதி தூங்கிட்டான் இந்த சாமிக்கு வேற வேலை இல்லை நாலு மணிக்கெல்லாம் எழுப்பி தூங்கிட்டான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டான் முடிச்சு பார்த்தான் ஆஹா சாமி வந்தா திட்டுமே என்னடா பண்ணலான்னு பார்த்தான் இல்லையா விட்டு ஒரே குழிய பெருசா வெட்டி முப்பது குடம் தண்ணியை கொண்டாந்து ஊத்தி வச்சுட்டான் தனித்தனியாக பத்து பத்து குடம் ஊத்தாம முப்பது குடத்தையும் ஊற்றி வச்சிட்டான் சாமி வந்தது என்னடா மூணு குழி வெட்ட சொன்னே நீ ஒரே குழியாக வெட்டியிருக்கிய என்ன சாமி நீ என்ன சொன்ன ஒரு மூணு குழி வெட்டு ஒவ்வொரு குழியிலையும் பத்து பத்து குடம் தண்ணி ஊற்றுன்னு சொன்னேன் அதானே நான் முப்பது குடம் ஊற்றிருக்கேன் மூணு பத்து முப்பது ஊற்றிருக்கேன் குழியிலே இருக்கு வேலையை பாருங்கண்ணா அதுக்கு அவர் சொன்னார் ஐயா இந்த பர்ரா நான் காலை கடன்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கிறேன் ஒரு குழியில் உள்ள தண்ணியில் கை கால் கழுவேன் கால் கழுவுல தண்ணியில் குளிக்க முடியாது இன்னொரு குழியில் இருக்கிற தண்ணியில் குளிப்பேன் அடுத்த குழியில் இருக்கிற தண்ணியில் அனுஷ்டானம்லாம் வேண்டாம் போவேன் அதுக்காக தான் தனித்தனியாக வெட்ட சொன்னேன்னு அவன் சொன்னான் அதில் என்ன குறைஞ்ச பச்சை எல்லா வேலையும் பாரு சாமி சொன்னிச்சு டேய் கை கால் கழுனதில் குளிக்க முடியாது குளித்ததில் அனுஷ்டானம் பண்ண முடியாதுரா தான்டா நான் அப்படி சொன்னேன் அதுக்கு அந்த சிஷியன் சொன்னான் இப்போ என்ன உனக்கு மோசம் முதல்ல அனுஷ்டானத்தை பண்ணு அப்புறம் குளி கடைசியில் கை கால் கழுவிட்டு போயேண்ணா இப்போ ஏதாவது புரிஞ்சிகிட்டு இருக்கான நாம் சொல்கிற விஷயங்களை எதையாவது புரிஞ்சு எதிர்க்கட்சிகாரன் பேசுகிறான்னா பார்த்திங்களா அவன் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பான் எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பான் போய் சொல்கிறப்பான்னா இல்லை நிஜம்னு நிரூபிக்க மாட்டான் அவன் பாட்டுக்கு அவன் நினச்சத செஞ்சிகிட்டு இருக்கான் நாம் செய்கிறதே இருமொழி திட்டத்தை ஏன் கொண்டு வந்தோம் என்று பார்க்கிற போது அதனால் ஏற்படுகிற நன்மைகளையெல்லாம் அண்ணா கருத்தில் கொண்டுதான் தான் இருமொழி தமிழ்நாட்டுக்கு போதும் என்று சொன்னார் நாம் என்ன கேட்குறோம் இப்போன்னு கேட்டிங்கன்னால் கொள்கை நாங்க வச்சிருக்கிறோம் அதனால கல்வி வளர்ந்திருக்கா தேஞ்சிருக்காங்க இதுக்கு யாராவது பதில் சொல்லணுமா இல்லையா நாங்க இருமொழி கொள்கை வச்சிருக்கிறோம் இதை விட நீ மூணு மொழி வச்சுக்கிறேன்னு சொல்றேன் வச்சுக்கோ அதனால இதை விட அது வளர்ந்திருக்கான்னு பாரு அதுக்கு ஏதாவது நேர்மையா பதில் சொல்லணுமா இல்லையா ஒரே குழியில் முப்பது குடம் தண்ணி ஊற்றின பயிர்களை மாதிரி இருந்துக்கிட்டு எல்லாரும் ஒன்று கிடக்க ஒன்று உளறிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில நாம் என்ன செய்கிறோம்னா அவர்களை எப்படியாவது சமாளிக்க வேண்டியதார் அதுக்கு நம்ம மிக அருமையான ஒரு நகைச்சுவையாளர் ஒருத்தர் இருந்தார் அவர் என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா சில ஏதாவது செய்வார் அதில் பெரிய அறிவான விஷயம் இருக்கும் அவர் என்ன செஞ்சாரு ஒரு நாள் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறார் உட்கார்ந்துருக்கிற போது ஒரு மூணு பேருடைய நண்பர்கள் வர்றான் கால பதினோரு மணி வாங்க அவர் சூப்பு போட்டு சாப்பிட்ற நேரம் அவங்க மூணு பேருக்கும் நான் சூப்பு சாப்பிட போறேன் குடிங்க ஆளுக்கு ஒரு டம்ளர் சூப்பு கொடுத்தார் குடிச்சான் ரொம்ப நல்லா இருக்குங்களே இவ்வளவு நல்ல சூப்பு இது வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டதே இல்லை இவ்வளவு நல்லா இருக்கு நான் நல்லா சூப்பு போடுவேங்க ஆ நான் சூப்பு நல்லா போடுவேன் அவர் பேர் முல்லா நான் நல்லா சூப்பு போடுவேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன் இந்த மூணு பேர் உள்ள போய் என்ன பண்ணா மறுநாள் அவனும் நண்பன் ஒருத்தர் ஒருத்தே சொல்லிவிட்டான் பதினோரு மணிக்கு போனீங்கன்னா முல்லா சூப்பு போடுற சூப்புன்னா சூப்பு அது மாதிரி சூப்பு கிடைக்கவே கிடைக்காது பதினோரு மணிக்கு போங்கடான்டான் அவன் மூணு பேரும் மறுநாள் வந்தான் முல்லா கேட்டார் நீங்கள் யாருன்னு கேட்டார் நேற்று உங்கள் நண்பர்கள் வந்தாங்கல்ல ஆமாம் அவங்க நண்பர்கள் நாங்கள் எங்கே வந்தீங்கன்னா அந்த சூப்பு ஐய ஐயா அதுக்கு வந்திருக்கானுவதுக்குன்னு ஆளுக்கு ஒரு டம்ளர் சூப்பை கொடுத்தார் குடிச்சானுவர் இவன் போய் ஒரு மூணு பேர்ட்ட சொல்லி விட்டான் அதுக்கு அடுத்த நாள் அவன் மூணு பேர் வந்தான் நீங்கள் யாருன்னு கேட்டார் முதல்ல உங்கள் நண்பர்கள் வந்தாங்கள்ல ஆமாம் அவங்க நண்பர்கள் மறுநாள் வந்தாங்களா ஆமாம் அவங்க நண்பர்கள் நாங்கள் என்ன எங்கே வந்தீங்கன்னார் சூப்புண்ணா இருங்கடான்னுட்டு இந்த வேலையாக செய்கிறீங்க இரு அப்படின்ட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தார் அவனு என்ன நினச்சானு முதல்ல தண்ணி கொடுத்துட்டு அப்புறம் சூப் கொடுப்பார் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு முதல்ல தண்ணியை குடித்தானுவோ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருந்தான் அப்புறம் என்ன செய்தின்னார் அந்த சூப்பு நான் கொடுத்தனே வந்த என்ன தண்ணீர்ல கொடுத்தீங்க தண்ணி இல்லை யாது நீங்க யாரு என் நண்பனோட நண்பனோட நண்பன் நான் உங்களுக்கு கொடுத்தது சூப்போட சூப்போட சூப்பு அது அப்படிதான் இருக்கும்னாரு நீயே யாரு நண்பனுக்கு நண்பனுக்கு நண்பன் அது என்னடாண்ணா சூப்புக்கு சூப்புக்கு இருக்குண்ணா அங்கே இருக்கிற அமைச்சர்கள் பேசுகிற பேச்சுக்கு நம்முடைய தளபதி தருகிற பதில் இதை போன்ற பதில் அற்புதமாக அவர்களை அடித்து பேசக்கூடிய தரு தலை பதில்களை தந்து அவர்களை தலை குனிய வைத்து கொண்டிருக்கிற காட்சியை பார்த்து நாம் நம்முடைய முதலமைச்சரை நினைத்து வியந்து பாராட்டி கொண்டிருக்கிறோம் அவர்கள் வாழ்க வளர்க அவர்களுடைய பெருமை மேலும் மேலும் வளரட்டும் என்று சொல்லி வாழ்த்தி அமைகிறேன் நன்றி வணக்கம்